ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு இது வந்து பெரிய கிளிச்சை, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ரத்தமாக இருக்குது பாருங்கள். இது வந்து 100 ரூபாய்க்கு வாங்கினேன். 5 மீன் ஒரு மீன் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. அப்புறம் இது வந்து சாலை மீன் 50 ரூபாய்க்கு வாங்கினேன். நான் இப்போ 10 நாளாக தான் இந்த சாலை மீனே வாங்குகிறேன். எவ்வளோ நாள் முள்ளாக இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க பசங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து நான் வாங்கினதே இல்லை. ஆனால் நம்ம வஞ்சர மீனில் இல்லாத சத்து கூட இந்த சாலை மீனில் நம்மளுக்கு சத்து இருக்குது. அதனால தான் நான் இப்போ தான் வாங்க ஆரம்பிச்சிருக்கேன். இந்த வயிற்று பகுதியோட இந்த கத்திரிக்கோலை வச்சு அந்த முள்ளெல்லாம் வெட்டிட்டோன்னா முள்ளே இல்லை. வறுத்தாலும் ஈஸியாக இருக்குது, குழம்பு வச்சாலும் மண்டையும் வெட்டி போட்டுடலாம். ஏன்னா ரொம்ப மெலிசாக இருக்குல்ல, அதனால குழம்பு வச்சாலும் அவ்வளோ முள்ளெல்லாம் இல்லை. நான் இவ்வளோ நாள் பெரிய முள்ளாக இருக்கும்னு நினச்சிட்டு தான் வாங்காமல் இருந்தேன். அப்புறம் அந்த மீனை ரெண்டு ரெண்டாக தான் வெட்டி போடுறேன். அப்போ தான் அந்த மிளகா உப்பெல்லாம் உள்ள சாரம் இது கொஞ்சம் நல்லா தடியாக இருக்குல்ல, அதனால் இந்த மாதிரி ரத்தமாக இருக்க ஃப்ரெஷ்ஷான மீன் குழம்பு வைக்கும்போது நம்மளுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி எடுக்கும்போது கவுச்சி ஸ்மெல்லே வராது. அப்புறம் வந்து சாலை மீனெல்லாம் வறுக்க போகிறேன். இந்த பெரிய கிளிச்ச மீன்லாம் வந்து குழம்பு வைக்க போகிறேன். அப்புறமா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதெல்லாம் போட்டு பெசரிக்கிறேன். அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு தான் போடுவாங்க. அதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து நிறைய பொடி, சீரகப்பொடி என்னென்னவோ போடுறாங்க. ஆனால் நான் சீரகம்லாம் ஒரு நாளும் போட்டதில்லை. நான் இப்படி தான் வறுப்பேன், நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டாக. அப்புறம் மாங்காயும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பொரியல் பண்ணல, மீன் வறுத்துட்டு வெள்ளரிக்காய் வெட்டி பச்சையாகவே சாப்பிட்டுக்கலான்னு. மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும் வெள்ளரிக்காய் வெங்காயம்லாம் வச்சு சாப்பிட. டெய்லி தானே காய் பொரியல் பண்ணுறோன்னு. அப்புறம் மீன் குழம்பு தாளிக்க போகிறேன். வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிட்டு, அப்புறம் வந்து தக்காளி அரைச்சி தான் போட போகிறேன். இப்போல்லாம் தோல் தோலாக இருக்க தக்காளி மசியவே மாட்டேது. அதனால எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டேன், கொஞ்சம் காரத்துக்காக. நான் வந்து மிளகாத்தூள் வந்து சோம்பு, சீரகம், கசகசா, வெறும் மிளகா போட்டு அரைச்சி வச்சுப்பேன். தனியாத்தூள் தனியாக தான் அரைச்சி வைப்பேன். மஞ்சத்தூள் தனியாக. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலா நல்லா கலந்துட்டு கத்திரிக்காய் அதிலே போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கத்திரிக்காயை வேக வச்சுக்கிறலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் வெந்த பிறகு புளி ஊற்றிக்கிறலாம், தேவையான அளவு தண்ணி ஊற்றி. நான் வந்து எப்பயுமே கருப்பு புளி தான் வாங்குவேன். புளி காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க கடையில் போய் வாங்கினா வெள்ளை புளி கொடுத்தாங்களா, அது இனிக்குது, புளிக்கவே இல்லை. அதே வந்து கருப்பு புளினா ஒரு லெமன் அளவு எடுத்தால் கூட ஒரு சட்டி குழம்புக்கு புளிக்கும். நிறைய பேர் கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆனால் வாங்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்களேன், நல்லா வித்தியாசம் தெரியும்.
கருப்பு புளிக்கும் வெள்ளை புளிக்கும் நல்லா புளிக்கும் கருப்பு புளி. புளியை ஊற்றி மீனை போட்டு மாங்காய் போட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றி இந்த அடுப்பில் மீன் போட்டிருக்கேன் வறுக்கிறதுக்கு. பாதி வறுத்து எடுத்துட்டேன். நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். ஏன்னா இந்த கிளிச்ச மீனில் இது பேர், இந்த மீன்லாம் கரையாது. எப்பயுமே குழம்புக்கு வந்து இந்த நகரையும் சங்கராவும் தான் நல்லா சிம்மில் வச்சு வச்சா தான், இல்லாட்டி அது எப்படினாலும் உடஞ்சி போயிடும். ஃபுல்லாக வச்சு பார்த்தா நல்லா கொஞ்சம் குறைஞ்ச பிறகு கொத்தமல்லி தூவிட்டு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சிட்டோன்னா நல்லா.